Hi, hello and welcome. Tamil talebox சேனலுக்கு வரவேற்கிறேன். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற ஒரு ஆசை மட்டும் இருந்தால் போதாது, அதற்கான முயற்சியும் வேண்டும். தேங்கி கிடக்கும் நீரை போல நம்முடைய வாழ்க்கை இருந்தால் அங்கே பாசி படிந்துவிடும். ஓடிக்கொண்டிருக்கும் நீரில்தான் எத்தனை தடைகள் வந்தாலும் தகர்த்து எறிய முடியும். அதற்காக சில யோசனைகளை சொல்கிறேன். வெற்றி பெற வேண்டும் என்றும் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றும் ஆசை எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் ஒரு சிலர் அதற்கான முயற்சி எடுப்பதில்தான் சோம்பேறித்தனமாக அமர்ந்திருக்கிறார்கள். எதை செய்தாலும் நாளை பார்த்து கொள்ளலாம் என்று நாம் இன்றை இழந்து கொண்டிருப்பதால் தான் பல தோல்விகள் நம்மை விட்டு போவதற்கு அடம் பிடிக்கிறது. நமக்குள் எல்லா சக்தியும் இருக்கிறது. எதுவும் செய்ய முடியாதவர்கள் என்று யாருமே கிடையாது. நாம் தான் அதற்கான முயற்சிகளை எடுக்காமல் யோசித்து கொண்டே இருக்கிறோம். நம்மை போல இருக்கும் இன்னொருவர் நாம் யோசித்து கொண்டிருக்கும் நேரத்தில் சாதித்து விடுகிறார். அவர்களும் நம்மை போல மனிதர்கள் தானே. அவர்களால் செய்ய முடிவது ஏன் நம்மால் செய்ய முடிவது இல்லை? இதை ஒரு கணம் யோசித்து பாருங்கள். எப்போதுமே நாம் அப்டேட்டாக இருக்க வேண்டும். புதுமைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். புதுமைகள் தான் நம்முடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். எந்த இடத்திலும் பல விஷயங்கள் தெரிந்தவர்கள் தான் அங்கு தலை நிமிர்ந்து நிற்க முடியும். படித்து பட்டம் பெற்று இருந்தாலும் தற்போதைய சூழ்நிலையில் இருக்கும் அட்வான்ஸ் தொழில்நுட்பங்கள் செயல்பாடுகள் குறித்து பலருக்கும் தெரிவதில்லை. அதை நாம் கற்றுக்கொள்வதில் தயக்கம் காட்டவே கூடாது. தேவையில்லாமல் நம்முடைய பொன்னான நேரத்தை தூங்கி கழிப்பதிலும் சோம்பேறித்தனமாக இருக்கும்போது சில தேவையற்ற பொழுதுபோக்கிலும் நம்முடைய நேரத்தை செலவழித்துவிட்டு தேவையான விஷயத்தை எனக்கு தெரியாது என்று தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை எல்லாம் கூறிக்கொண்டிருக்கிறோம். அதை மாற்றிக்கொள்வதற்கு தான் உங்கள் மனதை பக்குவப்படுத்த வேண்டும். நம்முடைய பழக்க வழக்கங்கள் வாழ்க்கையில் சாதித்தவர்களோடு இருக்க வேண்டும். நல்ல புத்தகங்களையும் சாதித்தவர்களின் ஆரம்ப கால கஷ்டங்களையும் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களெல்லாம் எத்தனை துயரங்களை தாண்டி இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்பதை நம் மனம் ஏற்றுக்கொண்டால்தான் நமக்கு வரும் துயரங்கள் எல்லாம் சிறு துரும்பு என்று நமக்கு தெரியும். நான் இன்று கஷ்டப்பட்டு முன்னேறிவிட்டால் நாளை பல பேருக்கு முன்னோடி. அதுவே இன்று கஷ்டப்படுவதற்கு சோம்பேறித்தனம் பட்டு அமர்ந்து விட்டால் பல பேர் அப்போதும் நம்மை சுட்டி காட்டி கூறுவார்கள், இவரை போல இருக்கக்கூடாது என்று. அதுதானே தற்போது எங்கேயும் நடந்து கொண்டிருப்பது. இதை மாற்றுவதற்காக நம்முடைய மனதை மாற்றிக்கொண்டு வெற்றி மட்டும்தான் நம்முடைய கண்களுக்கு தெரிய வேண்டும் என்பதை மனதிற்குள் பதிந்து வைக்க வேண்டும். வாழ்க்கையில் நம் லட்சியத்திலிருந்து நம்மை திசை திருப்பக்கூடிய சில தேவையற்ற விஷயங்களை தவிர்த்து விட்டால் நம்மாலும் வாழ்க்கையில் முன்னேற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.